ஆண்டவரே இயேசுவே, உயர்ந்தவரே, உன்னதரே, புதிய வாழ்வை தந்தவரே, சாவை வென்றவரே, நல்ல ஆயனாக எங்களை அறிந்திருப்பவரே, உம்மை துதிக்கின்றேன். காலம் கடந்தும் வாழ்பவரே, உம்மை புகழ்கின்றேன். நொறுங்கிய நலிந்த உள்ளத்தவரை அன்போடு அணைத்தவரே, நன்றி கூறுகின்றேன். நீங்கள் மனம் மாறுங்கள், உங்கள் பாவங்களிலிருந்து மன்னிப்பு பெறுவதற்காக ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் திருமுழுக்கு பெறுங்கள். அப்பொழுது தூய ஆவியை கொடையாக பெறுவீர்கள் என்று இன்றைய இறைவார்த்தையின் மூலமாக புனித பேதுருவின் வழியாக அழைத்த தயவிற்கு நன்றி இயேசுவே.